நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாத.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. விண்ணக கடவுள் ஓர் அரசை நிறுவுவார், அது என்றுமே அழியாது என்கிற இறைவாக்கினர் தானியேல் நூல்களிலிருந்து எடுக்கப்பட்ட வார்த்தைகள் ஆண்டவருடைய அரசு என்றுமே அழியாத அரசு என்பதை அடையாளப்படுத்துகிறது. இந்த அரசை எதிர்நோக்கி பயணித்து கொண்டிருக்கிற நாமும் என்றுமே அழியாத ஒரு அரசை பெற்றுக்கொள்ளப் போகிறோம் என்கிற உணர்வில் ஆண்டவரோடு பயணிப்போம், ஆண்டவரில் இணைந்து பயணிப்போம்.
என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள்.
என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள், ஏத்தி போற்றுங்கள்.
தானியேல் இணைப்பு நூலிலிருந்து நமக்கு இன்றைய வார்த்தைகள் பதிலுரை பாடலாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள். இந்த வார்த்தைகளை இன்று முழுவதும் நாம் சொல்லி ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள், ஏனெனில் அவர் நம் வாழ்வில் அதிசயங்களை செய்கிறவர். என்றென்றும் அழியாத அரசை நம்புகிற பிள்ளைகளுக்கு அளிக்கப் போகிறவர். துதித்து பாடி ஆராதிப்போம்.
என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள். என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள், ஏத்தி போற்றுங்கள்.
ஆண்டவரின் அனைத்து செயல்களே, நீங்களெல்லாம் ஆண்டவரை வாழ்த்துங்கள். இந்த வார்த்தைகளை நாம் சொல்லுகிற பொழுது கடவுள் படைத்த அனைத்தும் செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. அனைத்தும் கடவுளை வாழ்த்துகிறது. கடவுளால் படைக்கப்பட்ட நம்முடைய செயல்பாடுகள் ஆண்டவரை வாழ்த்துவதாக இருக்கிறதா, அல்லது கடவுளுடைய மேன்மையை கீழ்ப்படுத்துவதாக இருக்கிறதா? நன்மையானவைகளை செய்து கடவுளுடைய பெயரை நாமும் வாழ்த்தி புகழ மன்றாடி செபிப்போம்.
என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள். என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள், ஏத்தி போற்றுங்கள்.
ஆண்டவரின் ஆற்றல்களே, நீங்களெல்லாம் ஆண்டவரை வாழ்த்துங்கள் என்கிற வார்த்தைகளை நாம் இன்று தியானிக்கிறோம். நம்முடைய அறிவும் ஆற்றலும் கடவுளுடைய உருவிலும் சாயலிலும் நம்மை படைத்தார் என்கிற அந்த அதிகார வார்த்தைகள் கடவுளின் ஆற்றல் நமக்கு அருளப்பட்டிருப்பதை அடையாளப்படுத்துகிறது. இந்த ஆற்றலை உணருகிற பிள்ளைகள் கடவுளை வாழ்த்தி போற்றி புகழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த உண்மையை உணர்ந்தவர்களாக ஆண்டவரை புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள்.
என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள், ஏத்தி போற்றுங்கள்.
அன்பே உருவான இறைவா, இறக்குமுறை நம்பிக்கையோடு இரு, அவ்வாறாயின் வாழ்வை உனக்கு முடியாக சூட்டுவேன் என்கிற திருவெளிப்பாடு இரண்டு பத்தின் வார்த்தைகளை இன்று நாங்கள் எங்கள் இதயத்தில் ஏற்கிறோம். நாங்கள் இறக்குமுறை நம்பிக்கையோடு இருந்து உமக்கு சான்று பகர, அதன் வழியாக நீர் எங்களுக்கு கொடுக்கிற வாழ்வை முடியாக சூட்டிக்கொள்ள எங்களுக்கு பெலன் தாரும். இயேசுவின் கரத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.